Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி டேஸ்டான பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பொரியல் செய்து கொடுத்திங்கன்னா குழந்தைங்க வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. ஹீமோக்ளோபின் அளவு கூட்டுறதுக்கு பீட்ரூட் பொரியல் அடிக்கடி சாப்பிடணுங்க. வாங்க அந்த டேஸ்டான பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டோடனே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வரும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்தோடனே பீட்ரூட்டை பார்த்திங்கன்னா தோலை சீவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சைஸில் அரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப பெருசாக அரிய வேண்டாம். நீங்கள் துருவி சேர்க்குறதுனாலும் துருவிட்டும் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ஹோட்டல்லலாம் கூட இந்த மாதிரி தான் செய்து தருவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து விட்டு தான் வேக வைக்கணும். காயோட முக்கால்வாசி அளவு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்கணும். காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. காயோட முக்கால்வாசி அளவு தண்ணி இருக்கணுங்க, அதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா காயோட சத்தெல்லாம் குறைஞ்சிடும். இதை ஒரு லிட் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். அது மாதிரி இது வெந்ததுக்கப்புறமா தண்ணியும் ஃபில்டர் பண்ணக்கூடாதுங்க. தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் காயை வேக விட்டுடுங்க. முக்கால்வாசி தண்ணி ஊற்றுனீங்கன்னா காய் வந்து கரெக்டாக வெந்து வந்துடும். இது கூட துருவின தேங்காய் வந்து 2 கைப்பிடி அளவு தேங்காய் வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து பரட்டி விட்டுடலாம். தேங்காய் வந்து காயோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா சேர்த்து பரட்டி விடுங்க. இதுக்கு தேங்காய் துருவல் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்து பரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே காய் வெந்துட்டோம். இந்த டைமில் தேங்காவோட பச்சை வாசனை போயிட்டு டேஸ்டான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க. இந்த டேஸ்டான பீட்ரூட் பொரியலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.